கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் பிரசாந்த் கிஷோர் வந்திருந்தாலும் வராம இருந்திருந்தாலும் திமுகவுக்காக பணியாற்றி இருந்தாலும் இல்லாம இருந்தாலும் கூட திமுக கண்டிப்பா வெற்றி பெற்றிருக்கும். ஏன்னா அதிமுக மேல மக்களுக்கு அந்த அளவுக்கு வெறுப்பு இருந்துச்சு. எதிரில் வந்து சாய்ஸ் அப்படின்னா கண்டிப்பா திமுக தான் இருந்துச்சு. பேய் விட்டா பிசாசு, பிசாசு விட்டா பேய் அப்படிங்கறத தமிழ்நாட்டுடைய ஃபார்முலா. அதனால திமுக கண்டிப்பா வெற்றி பெற்றிருக்கும். ஆனா இந்த முறை வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் அது கண்டிப்பா நடக்காது. ஒரு பிரசாந்த் கிஷோர்ல 10 பிரசாந்த் கிஷோர் வந்தாலும் கண்டிப்பா இந்த முறை திராவிடத்தை தூக்கி நிறுத்த முடியாது அப்படிங்கிறது திமுகவுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சதுனாலதான் இப்ப இருந்த 2024லயே வந்து 600 கோடி ரூபாய்க்கு திமுக வந்து இன்னைக்கு பிரசாந்த் கிஷோருடைய டீமை வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர்களா அவங்களை இன்னைக்கு தமிழ்நாட்டுல களம் இறக்கியிருக்காங்க. அவங்களுடைய அடுத்தடுத்த விளையாட்டுகளை நம்ம தொடர்ச்சியா வந்து ஊடகங்கள்ல பார்க்க போறோம். ஆனா என்னதான் தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் குட்டிக்காரன் அடிச்சாலும் இந்த முறை வந்து 2026ல திமுக வெல்ல முடியுமா அப்படிங்கிற கேள்வி உங்க எல்லாருக்கும் வர மாதிரி எனக்கும் வந்திருக்கு. அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில நம்ம பேச போறோம்.
ஏன்னா அது புலி, அது தமிழ் தான் பேசும். அது தமிழ்நாட்டு புலி, தமிழ் புலி.
தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். திமுகவை பொறுத்த வரைக்கும் கடந்த 3 ஆண்டுகளா முத்தான ஆட்சியை கொடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல தேனாரும் பாலாரும் ஓடுது. அதிமுக அப்படிங்கிறது ஒரு பலவீனமான கட்சியா இருக்கு. எதிர்கட்சி வந்து இன்னைக்கு ரெண்டா பிளவுபட்டு இன்னைக்கு அங்க வந்து ஒற்றுமை இல்லை, நாங்க தான் வந்து பலசாலியா இருக்கோம் அப்படின்னு சொல்லி சேலத்துல மாநாடுலாம் போட்டு காட்டினாங்க. அதுல வராத நம்பிக்கை பிரசாந்த் கிஷோர் எதை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி நம்பிக்கையை பிரசாந்த் கிஷோர் எப்படி கொடுத்தாருன்னு சொல்லி தெரியல. 600 கோடி ரூபாய் எடுத்து வர வச்சிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், அதிமுக பலவீனமா இருக்கு, நீங்க இன்னைக்கு பலம் பொருந்தி எதிர்கட்சியா ஆளுங்கட்சியா இருக்கிறீங்க. 3 ஆண்டுகள் முத்தான ஆட்சியை கொடுத்துருக்கீங்க. 100% தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் வந்து நிறைவேற்றிட்டீங்க. குறிப்பா வந்து பெண்களுக்கு வந்து பேருந்துல இலவச பயணம் கொடுத்துருக்கீங்க. அவ்வளவு பேரும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு வரவங்க எல்லாரும் உங்களுக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்கன்னு நீங்க சந்தேகப்படுறீங்களா? இப்போ கல்லூரி படிக்கக்கூடிய பெண்கள் மாணவிகளுக்கு வந்து நீங்க இலவசமா வந்து 1000 ரூபாய்லாம் கொடுக்குறீங்க. அப்புறம் மாணவர்களுக்கு கொடுக்க போறோம்னு அறிவிச்சிருக்கீங்க. அவங்க எல்லாம் வந்து உங்களுக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க நீங்க நம்புறீங்களா? அவ்வளவு ஏங்க, நம்ம கிளாம்பாக்கத்துல ஒரு பெரிய பேருந்து நிலையத்தை உருவாக்கிருக்கீங்க. மக்கள்லாம் வசதியா போயிட்டு வர்றதுக்கு கோயம்பேடுல இருந்து கஷ்டப்பட்டவங்களுக்கு வந்து இன்னைக்கு கிளாம்பாக்கத்தை வந்து எளிதாக மாத்தி கொடுத்துருக்கீங்க. சந்தோஷமா மக்கள் போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் வந்து அந்த மகிழ்ச்சியில அவங்களுக்கு வாக்கு செலுத்திட மாட்டாங்களா? இப்போ நம்ம நெய்வேலியில, நம்ம தஞ்சாவூர் பக்கத்துல, திருவண்ணாமலை பக்கத்துல எல்லாம் வந்து நிறைய நிறுவனங்களுக்கு வந்து நீங்க நிலங்களை எடுத்து கொடுத்து நிறுவனமயப்படுத்தி நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்கீங்க. விவசாய நிலங்கள் எல்லாம் நீங்க வந்து கட்டடங்களா உருவாக்கி அந்த பகுதி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்கீங்க. அந்த பகுதியில் இருக்க மக்கள்லாம் மகிழ்ச்சி அடைஞ்சு உங்களுக்கு வாக்கு செலுத்திட மாட்டாங்களா? அதுக்கு எதிர்த்து எவனாவது போராடினா அவனை குண்டர் சட்டம் போட்டு உள்ள தள்ளி இந்த முதலாளிகள் வந்து இங்க நிறுவனங்களை உருவாக்கி பல பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறத நீங்க ஆதரிக்கிறீங்க. பரந்தூர்ல பாருங்க, 5000 ஏக்கர்ல மக்கள் அவ்வளவு பெரிய விமான நிலையத்தை உருவாக்கி ஒட்டுமொத்த பேருக்கும் நீங்க வேலை வாய்ப்பை கொடுக்க போறீங்க. தமிழர்களுக்கு மட்டும் இல்ல, வட இந்தியர்களுக்கு சேர்த்து இங்க நீங்க வேலை செஞ்சுட்டீங்க. தமிழ்நாட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு மேல வட இந்தியர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்கீங்க. அவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டை வாக்குரிமை வாங்கி வச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் எவ்வளவு மகிழ்ச்சியா அவங்களுக்கு வாக்கு செலுத்துவாங்க. அப்ப கூட உங்களுக்கு வந்து வெற்றி பெறும் நம்பிக்கை இல்லையா? என்னங்க நீங்க தமிழ்நாட்டுல தமிழர்களை நாங்க தான் படிக்க வச்சோம், தமிழர்களை நாங்க தான் வந்து அறிவை கற்றுக் கொடுத்தோம், ஜட்டி போட கற்றுக் கொடுத்தோம், பனியன் போட கற்றுக் கொடுத்தோம், சட்டை போட கற்றுக் கொடுத்தோம், பேண்ட் போட கற்றுக் கொடுத்தோம்லாம் சொல்றீங்க. ஆனா உங்களுக்கு சொந்தமா அறிவே இல்லையாங்க? ஏன் போய் பிரசாந்த் கிஷோரை உத்தரப்பிரதேசம் பீகார்ல இருந்து கூட்டு வரீங்க? உண்மையிலே எனக்கு அது புரியவே இல்லை. இது எல்லாத்துக்கும் மேல ஏன் உங்களுக்கு உங்க மேலே நம்பிக்கை இல்லாம போச்சு? ஏன் உங்களுக்கு வியூகம் வகுக்க தெரியலையா? இங்க இருந்து பிரசாந்த் கிஷோர் வந்து உங்களுக்கு வியூகம் வகுத்து கொடுக்கணுமா? பிரசாந்த் கிஷோர் யாரு? அவர் ஒரு பூணூல் போட்ட பாப்பா தானே. உங்களுடைய இயக்கத்துல இருந்து உங்களுடைய அரசியல் கட்சி வரைக்கும் வந்து பார்ப்பனர்களை பூணூல் போட்டவங்களை சேர்க்க மாட்டீங்க. அது என்ன நீங்க வென்று வருவதற்கு மட்டும் அவங்களுக்கு தேவைப்படுறாங்க? உள்குத்து தானே. எனக்கு தெரிஞ்சு எச் ராஜா சொன்ன மாதிரி மோடியும் இப்ப திராவிடர் தான், நானும் எச் ராஜா ஆகிய நானும் திராவிடர் தான், ஸ்டாலினும் திராவிடர் தான் அப்படிங்கிற அடிப்படையில சொல்லுவார் இல்லையா? அந்த அடிப்படையில் நீங்க வந்து நீங்க எல்லாம் ஒண்ணு ஆயிட்டீங்களோ, அதனாலதான் வந்து நீங்க வந்து அவரை கூப்பிடுறீங்களோ, அவரு உங்களுக்காக வராரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இது எல்லாத்துக்கும் மேல ஒரு விஷயத்த நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நீங்க தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் இந்த முறை உங்களால வென்று வர முடியாது. ஏன்னா எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் நீங்க அவ்வளவு பெரிய வெறுப்பை வந்து உருவாக்கி வச்சிருக்கீங்க. இதை நம்ம பலமுறை பேசியாச்சு. ஏன்னா விவசாய நிலங்களை ஃபுல்லா ஆக்கிரமிச்சு மக்கள் எதிர்த்து வருடக்கணக்கில் போராடிட்டு இருக்கிறாங்க. அங்க எல்லாம் வந்து இன்னைக்கு அவங்க மேல வழக்குகள் போட்டு அவங்க மேல சட்டங்களை பாய்ச்சி அடிதடி நடத்தி அடக்குமுறையை கையாண்டு காவல்துறையை வச்சு நிறைய அடக்குமுறைகளை கையாண்டு இன்னைக்கு மக்கள் உங்க மேல எல்லா தரப்பு விவசாய மக்களும் கோபமா இருக்கிறாங்க, மீனவர்கள் கோபமா இருக்கிறாங்க, மாணவர்கள் கோபமா இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட போக்குவரத்து ஊழியர்கள் வந்து பல மடங்கு கோபத்தில் இருக்கிறாங்க. ஓய்வூதியம் வராம வாங்காமலே ஒரு 6000 பேர்கிட்ட இறந்தே போயிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களுடைய குடும்பங்கள்லாம் வந்து என்ன மாதிரியான மனநிலையில இருக்கும்? ஆசிரியர்கள் போராட்டத்தை சென்னையில நீங்க எப்படி வந்து நீங்க ஒடுக்குனீங்க? குறிப்பா பெண் ஆசிரியர்களை நீங்க எப்படி வந்து நடத்துனீங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து அவங்க மறந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கறீங்களா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வருது. இப்படி தமிழ்நாட்டுல எந்த தரப்பு மக்கள் பாதிக்கப்படலை அப்படிங்கிற கேள்வி வருது. இப்ப பிரசாந்த் கிஷோருக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு 600 கோடி எங்க இருந்து வருது? ஆனா இந்த நாடு மட்டும் அதிமுக ஆட்சியை விட்டு போகும்போது 5.5 லட்சம் கோடி, இப்ப 8.5 லட்சம் கோடி கடனாலே எப்படி ஆச்சு அப்படிங்கிற கேள்வி வருது. இன்னைக்கு 600 கோடி ரூபாய் பிரசாந்த் கிஷோருக்கு வந்து உங்க காசு எடுத்து கொடுக்குற நீங்க அன்னைக்கு உங்க தலைவருக்கு செலவைக்கிறதுக்கு, உங்களுடைய பேனாவுக்கு செலவைக்கிறதுக்கு மட்டும் 80 கோடி ரூபாய் எதுக்காக வேண்டி எங்களுடைய வரி பணத்தை எடுத்து கொடுக்குறீங்க? அப்போ உங்களுக்கு இந்த 600 கோடி ரூபாய் எங்க போயிருந்துச்சு? சேலத்துல 500 கோடி ரூபாய் கொடுத்து மாநாடு நடத்த முடிஞ்ச உங்களுக்கு எங்களை வந்து மழை வெள்ளத்துல வந்து ஏன் பார்க்க முடியல அப்படிங்கிற கேள்வி அந்த மக்களுக்கு இருக்குமா இல்லையா? அப்படி பல கேள்விகள் வருது. இது எல்லாத்தையும் தாண்டி நீங்க வந்து வெளிநாடுகள்ல துபாய்க்கு, மலேசியாவுக்கு, சிங்கப்பூருக்கு, ஜப்பானுக்கு எங்கெங்கேயோ போறீங்க. அங்கெல்லாம் போய் தொழில் வாய்ப்புகளை உருவாக்குறீங்க. தொழில் முனைவரை கூட்டு வந்து இங்க வந்து வந்து தொழில் தொடங்குறதுக்கான வசதிகள்லாம் ஏற்படுத்தி கொடுத்து நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குறீங்க. இத்தனையும் கொடுத்ததுக்கு அப்புறமும் நமக்கு மக்கள் வாக்கு செலுத்த மாட்டாங்கன்ற எண்ணம் உங்களுக்கு ஏன் வருது? எந்த அடிப்படையில நீங்க வந்து பிரசாந்த் கிஷோர்களை நம்புறீங்க அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல. அப்போ நீங்க செஞ்சது அத்தனையும் நாடகம், நடிப்பு. நீங்க அத்தனையும் வந்து உங்களுக்காக நீங்க செஞ்சுக்கிட்டீங்க. அடுத்தடுத்து உங்களுடைய நீங்க சேர்த்து வச்சுக்கிற பணத்தை, சேர்த்து வச்சுக்கிற எல்லா சொத்துக்களையும் வந்து பாதுகாக்கிறதுக்கு, சொத்துக்களை மேலும் பெருக்கி கொண்டு போறதுக்காக தான் நீங்க வந்து எல்லா வெளிநாடுகளுக்கும் போனீங்க, எல்லா முதலீட்டாளர்களையும் கூட்டிட்டு வந்து இங்க வந்து நாடகம் நடத்துனீங்க அப்படிங்கிறது இப்போ வெட்ட வெளிச்சமா தெரியுது. அதனாலதான் வந்து மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செஞ்சிருந்தா கண்டிப்பா மக்களை நம்பி மக்கள் நமக்கு வாக்கு செலுத்துவாங்கன்ட்டு தன்னை நம்பி தான் செஞ்சிருக்கிற நல்ல ஆட்சியை நம்பி நின்றுக்க முடியும். ஆனா அப்படி எதுவும் செய்யல அப்படிங்கிறதுனாலதான் இப்படி பதட்டத்தோட யாராவது வந்து நம்மளை வெல்ல வைக்க மாட்டார்களான்னு அடுத்தவர்களை நோக்கி போக வேண்டிய தேவை இருக்கு. அதுவும் ஒரு வகையில நல்லதுதான். எனக்கு இந்த இடத்துல வந்து வைகோ அவர்கள் சொன்னதுதான் ஞாபகத்துல வருது. ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து திராவிடத்துடைய கடைசி ஆயுதம் சொல்லிட்டு. ஆமா, உண்மைதான். ஸ்டாலின் அவர்கள் தான் திராவிடத்துடைய கடைசி ஆயுதம். ஸ்டாலின் அவர்களுடைய இந்த ஆட்சி தான் வந்து திராவிடத்துடைய கடைசி ஆட்சியாகவும் இருக்க போகுது. அடுத்து தமிழ்நாட்டுல வந்து தமிழ் தேசிய ஆட்சி வரப்போகுது அப்படிங்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளை இந்த தேர்தல் 2024 பாராளுமன்ற தேர்தல் உருவாக்கி இருக்கு. அந்த அடிப்படையில் ஏற்பட்ட பயம்தான் உங்களை இப்பவே வந்து அடுத்த தேர்தலுக்கான தயாரிப்புகளை செய்ய சொல்லியிருக்கு. இந்த பயம் எப்பவும் இருக்கட்டும்.